உலக உள்ள ஆதரவற்றோர் ஏழை எளிய மக்களுக்கு உதவ திட்டமிட்டுள்ளோம் என பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அருங்காவலர் குருஜி ஸ்ரீவாத்மா பேட்டி கோவை கருமத்தம்பட்டி அனூர் சாலையில் உள்ள நல்லக்கவுண்டன் பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் ஆண்டு விழா இன்று காலை ஆசிரம வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது நிகழ்ச்சியை அரசு அலுவலர்கள் நன்கொடையாளர்கள் பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார் குருஜி செய்தியாளர்களுக்கு அப்போது அவர் கூறுகையில் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் தமிழகம் முழுவதும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் பனிரெண்டு மாவட்டங்களில் சிறப்பாக இயங்கி வருகிறது உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது ஆசிரமம் மூலம் ஆதரவற்ற ஏழைகள் தாய் தந்தையற்ற குழந்தைகள் கைவிடப்பட்ட பெண்கள் பெற்றோர்கள் முதியோர்கள் மனநலம் குன்றியவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமாக அனைத்து சேவைகளும் செய்து வருகின்றோம் உலகெங்கும் உள்ள ஆதரவற்றோர் ஏழை எளிய மக்களுக்கு உணவு உடை உறைவிடம் கல்வி மருத்துவம் மற்றும் சட்டம் போன்றவற்றை இலவசமாக உதவ திட்டமிட்டுள்ளோம் நன்கொடையாளர்கள் இந்த திட்டத்திற்கும் தங்களது ஆதரவுகளை தந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் நாளை ஞாயிற்றுக்கிழமை நன்கொடையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நன்கொடையாளர்கள் தின விழா காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெற உள்ளது அனைவரும் விழாவில் பங்கேற்க வருமாறு குருஜி அழைப்பு விடுத்தார் இன்றைய நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தி நாலாம் ஆண்டு விழாவை ஆசிரமத்தினுடைய இருபத்தி நாலாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவாக கொண்டாடும் இவ்வேளையில் உங்கள் அனைவருக்கும் ஒரு சில நற்செய்திகளை உங்கள் மனதில் விதைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் ஒவ்வொரு மனிதரும் இந்த உலகத்திற்கு உதவியாக இருக்க முடியுமோ முடியாதோ இறுதியில் ஒரு மனிதன் இன்னொரு ஒரு மனிதனுக்காவது உதவியாக இருக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை நாம் ஒவ்வொருவரும் மனதில் எடுத்துக்கொண்டு ஒரு நாளுக்கு ஒருவருக்காவது ஒரு உதவியாவது செய்து ஒருவேளை உணவாவது எடுத்துக்கொள்வோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நாம் எந்த அளவிற்கு பிறருக்கு உதவி செய்கின்றோமோ அந்த அளவுக்கு இந்த உலகம் நமக்கு திரும்பவும் உதவி செய்யும் என்கின்ற கருத்தை உங்கள் மனதில் இந்த நல்ல நாளில் விதைக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம் இந்த இருபத்தி நான்காம் ஆசிரமத்தினுடைய ஆண்டு விழாவில் பனிரெண்டு மாவட்டங்களில் தமிழகம் முழுவதும் இருபத்தி நான்கு கிளை காப்பகங்களை நாங்கள் உருவாக்கி எங்கு எங்கு எல்லாம் படிப்பிற்கும் மருந்திற்கும் இருக்க இடத்திற்கும் உணவிற்கும் உடைக்கும் கஷ்டப்படுகின்றார்களோ அப்படிப்பட்ட ஏழை எளிய மனிதர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து இந்த பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் தொடர்ந்து பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்தும் இலவச சேவைகளாக செய்து வருகின்றது இந்த இனிய வாழ்க்கைக்கு இந்த இனிய வாய்ப்பிற்கு அடித்தளமாகவும் ஒரு துணையாகவும் இருந்து வரும் எண்ணற்ற நன்கொடையாளர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் அனைவரும் ஆத்மார்த்தமாகவும் பேரன்புடனும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது அஸ்திவாரம் இல்லாமல் கட்டிடம் எழுப்ப முடியாது அதை போலவே இந்த ஆசிரமத்தின் ஒவ்வொரு நேர உணவுக்கும் ஒவ்வொரு பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் ஒவ்வொரு புத்தாண்டிற்கும் எங்களுக்கு பேருதவி செய்து இந்த ஆசிரமத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் உதவி செய்து கொண்டிருக்கும் அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் பிரார்த்தனைகளை நாங்கள் ஆத்மார்த்தமாக அர்ப்பணிக்கின்றோம் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி செலுத்துகின்றோம் அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் அவசியம் ஏற்படுகின்றதோ ஏழை எளியோருக்கு என்ன தேவையோ அதை நாம் இலவசமாக கொடுத்து படிப்புக்கும் அவர்களுடைய மருத்துவத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் எந்த அளவுக்கு நம்மால் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை அவர்களுக்கு செய்து கொடுக்க திட்டமிட்டுள்ளோம் ஆண்டு விழாவிற்காக ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து கிரிஷ் ஆத்மா வருகை தந்துள்ளார் இவர் அந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்திய கலாச்சாரம் இந்திய பண்பாடு இந்திய ஆன்மீக தெய்வீக பயிற்சிகளை முழுமையாக எடுத்துக்கொண்டு இப்போதும் பிறருக்கு பயிற்சி கொடுக்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல குருவாக இவர் திகழ்வது உண்மையிலேயுமே நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் இந்திய நாட்டிற்கும் கிடைத்திருக்கின்ற மிக பெருமை என்று சொல்லலாம் ஐயா மணிப்பூர் மா மணிப்பூர் மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க இவங்க பேங்க் மேனேஜராக இருக்காங்க நம்ம ஆசிரமத்திற்கு முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுடைய படிப்புக்கும் முதியோர்களுடைய மருத்துவத்திற்கும் என்ன உதவி தேவையோ அந்த உதவியை ஐயா செஞ்சிட்ருக்காங்க இவங்கெல்லாம் வெளி மாநிலம் வெளி கண்டம் இவங்கெல்லாம்